தொழில்நுட்பத்தின் சுற்றுச்சூழல் தாக்கம் நமது பொறுப்பு என்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் பின்னால் மறைந்திருக்கும் சுற்றுச்சூழல் விளைவுகள் பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது அவசியம். நவீன உலகில் தொழில்நுட்பம் நம் வாழ்க்கையை எளிதாக்கியுள்ளது. ஸ்மார்ட் போன்கள், கணினிகள், இணையம் ஆகியவை நமது அன்றாட வாழ்வியல் பிரிக்க முடியாத பகுதியாக மாறியுள்ளன. ஆனால் இந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் பின்னால் மறைந்திருக்கும் சுற்றுச்சூழல் விளைவுகள் பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது அவசியம். மின்னணு கழிவுகள், இ-வேஸ்ட், அதிகரிக்கும் ஆற்றல் நுகர்வு மற்றும் தரவு மையங்களின் சுற்றுச்சூழல் தாக்கம் ஆகியவை பூமியின் நிலைத்தன்மையை சவாலுக்கு உட்படுத்துகின்றன. இவற்றை ஆராய்ந்து நிலையான தீர்வுகளை கண்டறிவது இன்றைய காலத்தின் தேவையாக உள்ளது. மின்னணு கழிவுகளின் இ-வேஸ்ட் பிரச்சனை. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள் மற்றும் பிற மின்னணு சாதனங்கள் பயன்பாட்டில் இருந்து அகன்று மாற்றப்படுகின்றன. இந்த மின்னணு கழிவுகள் மறுசுழற்சி செய்யப்படாமல் நிலத்தில் புதைக்கப்படும் போது ஈயம், பாதரசம் போன்ற நச்சுப் பொருட்கள் மண்ணையும் நீரையும் மாசுபடுத்துகின்றன. உலகளவில் ஆண்டுக்கு சுமார் 50 மில்லியன் டன் மின்னணு கழிவுகள் உருவாகின்றன. ஆனால் அதில் 20% மட்டுமே முறையாக மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இந்தியாவில் சென்னை, டெல்லி போன்ற பெருநகரங்களில் மின்னணு கழிவு மேலாண்மை ஒரு பெரும் சவாலாக உள்ளது. ஆற்றல் நுகர்வு மற்றும் தரவு மையங்கள். தொழில்நுட்பத்தின் மற்றொரு முக்கிய பிரச்சினை அதன் ஆற்றல் நுகர்வு. கூகுள், அமேசான், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களின் தரவு மையங்கள் இணைய சேவைகளை இயக்குவதற்கு மிகப்பெரிய அளவு மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. இவை உலகளவில் மின்சார நுகர்வில் 1 முதல் 2% வரை பங்கு வகிக்கின்றன. மேலும் இது பசுமை இல்ல வாயு உமிழ்வை அதிகரிக்கிறது. இந்தியாவில் தரவு மையங்களின் எண்ணிக்கை வேகமாக வளர்ந்து வருகிறது. ஆனால் பலவற்றில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாடு இன்னும் முழுமையாக இல்லை. நிலையான தீர்வுகள் ஒரு நம்பிக்கை. இந்த சவால்களுக்கு மத்தியில் நிலையான தீர்வுகள் உள்ளன. முதலாவதாக, மின்னணு கழிவு மறுசுழற்சியை மேம்படுத்துவது முக்கியம். நிறுவனங்கள் தாங்கள் பயன்படுத்திய சாதனங்களை மீண்டும் சேகரித்து மறுசுழற்சி செய்யும் திட்டங்களை ஊக்குவிக்க வேண்டும். உதாரணமாக, ஆப்பிள் நிறுவனம் தனது ரீசைக்கிள் திட்டத்தின் மூலம் பயன்படுத்தப்பட்ட தயாரிப்புகளை மறுசுழற்சி செய்கிறது. இந்தியாவில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இதற்கு இணைந்து பணியாற்ற வேண்டும். இரண்டாவதாக, தரவு மையங்களில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும். சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றலை பயன்படுத்துவதன் மூலம் இந்த மையங்களின் கார்பன் தடம் குறைக்கப்படலாம். மேலும் நுகர்வோர் மத்தியில் விழிப்புணர்வு பரப்புவது முக்கியம்.
நாம் பயன்படுத்தும் சாதனங்களை நீண்ட காலம் பயன்படுத்துவது, தேவையற்ற மின்னணு பொருட்களை வாங்குவதை தவிர்ப்பது ஆகியவை சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும். தொழில்நுட்பம் நமது வாழ்க்கையை மேம்படுத்தியுள்ளது, ஆனால் அதன் சுற்றுச்சூழல் தாக்கத்தை புறக்கணிக்க முடியாது. மின்னணு கழிவுகள், ஆற்றல் நுகர்வு மற்றும் தரவு மையங்களின் தாக்கம் ஆகியவை நமது பூமிக்கு பெரும் சவாலாக உள்ளன. ஆனால் மறுசுழற்சி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் விழிப்புணர்வு மூலம் நாம் ஒரு நிலையான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். ஒவ்வொருவரும் பொறுப்புடன் செயல்பட்டால் தொழில்நுட்பத்தின் நன்மைகளை அனுபவிக்கும் அதே வேளையில் நமது பூமியை பாதுகாக்க முடியும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.